அட 100 ரூபா இருந்தா குடு.
பைத்தியம் தேவையா மாவள. உப்பு சப்பு வாங்க கூட காசு இல்லை. நான் 4 நாளாக உழப்பிட்டு கிடக்க. பாவம், அப்பதான் இங்கே நாலு பையன் பார்க்குறேன்.
ஐயய்யா, நாலு போய் பார்த்தாடா போட்டுறியா முந்தானைய?
அதே சாக போகிறவள காசை குடிக்காட்டீங்கன்னா.
பாப்பா, இன்னும் கொஞ்சோண்டு கீரை உடைச்சிட்டு வா.
போதும் விடு.
அடடா.
விடு விடு, அந்த குழம்பு.
பாப்பா, இன்னொரு ஒரு ஒரு ஒரே ஒரு கொத்து மண், ஒரு நாலஞ்சு கொத்து உடைச்சிட்டு வாமா. போதும்.
இன்னும் அவளுக்கு ரசம் வச்சு கொடுக்கறதுக்கு தான் இப்போ வைக்க சொன்னேன்.
நான் இன்னும் கொஞ்சோண்டு உடைச்சிட்டு வா, நான் கொஞ்சோண்டு சுண்டா வச்சுக்கிறேன். இன்னும் எவ்வளோ கீரை உடைச்சிட்டு வா சாமி. ஆ,
எல்லாம் பூச்சி தலையாக கிடக்கு.
எங்க இருக்கு? எந்த மரத்துல உடைக்கிற? பூச்சிக்கீரை, பல்பு கீரைலாம் உடைக்காதீங்க பாரு.
எல்லாம்
ஆமா, ஏய் இந்தாடா, அதுல இந்த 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 ஏய் இந்த அப்படி போ, ஓடு, அடிச்சுப்புடு. அப்புறம் நான் செவனேன்னு இருந்தேன். அப்புறம் சுத்தி சுத்தி வளைச்சு அங்க பாரு, புளிச்ச கீரை திங்குதே.
எமை எமை ஓடுமை.
புடிச்சு கட்டு.
கட்டை அவனா என் பிள்ளைட்ட முந்தி போயிருமா.
சிலுக்கு மாதிரியே புடவை முந்தானே போட்டுறாத நீ.
ஆமாம் ஆமாம், பாவம், அப்பதான் இங்கே நாலு பையன் பார்க்குறேன்.
ஐயய்யா, நாலு போய பார்த்தாடா போட்டுறியா முந்தானைய?
அதே சாக போகிறவள
ஐயோ, ஏ விடு.
வாரம் இருந்தா
உன்னைய நயன்தாரான்னு கூப்பிடுறாரு பாரு.
அடி கரண்டி பையன் சூத்துல கலந்துக்கிட்டு இது என்ன இழுப்பு இதுவா?
கேமராமேன்
ஆ.
ஷூட்டிங் நடக்குதா?
ஆமா, உன்னைய போடவா? ஆ, சொல்லு கணக்கப்புல.
என்னம்மா?
காசுக்கு தான் வந்து நிக்கிறேன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே கடன் பிரச்சனால மன உளைச்சல் ஆக்கி உட்காந்துருக்கேன் நானு.
ஆ,
இதுல வேற நீ வேற ஒரு, உனக்கு எவ்வளோயா தரணும்?
டிடிஹெச்சா?
உனக்கு எவ்வளவு தரணும்?
105.
நீ எடுத்தியா?
105 ரூபா என்கிட்ட இல்ல போ.
ஏர்டெல்லா? ஏர்டெல் கொடுக்கலாமா?
கேமராமேன் காசு தரணுமா கேமராமேன்?
ஆமாம் ஆமாம்.
பல்பு கீரை நீ உடைக்காதன்னு நான் சொன்னேன்ல அபிநயா.
ஆ,
அவளுக்கு ஏன்டி கேடு? இங்க பேசுனா அங்க கத்துறாடி அவ. வந்து உருவு வா.
ஏர்டெல்ல 6 மாசமா 2500 இரநூத்தி.
கடங்காரங்களா வந்து நிக்கிறாங்களோ?
கடைனாக்கா ஓடி ஈஸியாக வாங்குது.
105 ரூபா தரணுமா? அதுக்கு வந்து நின்னுக்கிட்டு உக்காந்துருக்காப்புல.
105 ரூபானா அங்கே ஒரு ரூபாயா போட்டு போட்டு தான் பரட்டணும். நான் எங்கே போகணும்?
இருந்தா குடுமையே.
விளக்கமா தடுத்தா பிச்சு பிச்சுன்னு வை. நான் இருக்கிற சம்பாதிச்சு கொண்டாந்து இருக்கிற கொடுக்குறது பாவம்.
6 மாதம், 6 மாதம், 6 மாதம்,
உங்கள்கிட்ட கொடுத்து இப்போ நான் ஓடு வாங்கிட்டு நான் ஒரு டீ வாங்கி கூட போய் 3 மாதம் கடை வாங்கி.
6 மாதம் ஆகுது. 2 500.
அட 100 ரூபா இருந்தா குடு.
பைசா தேவையா மாவள? உன் பூச்சா போனா கூட காசு இல்லை. நான் 3 4 நாளாக உழைச்சிட்டு கிடக்குற, காசு கொடு காசு கொடுங்குற. எந்த புருஷன் என்கிட்ட காசு கொடுத்தேன்? சம்பாதிச்சு கொண்டாந்து கொடுத்தியா? இல்லை உன் புருஷன் கொடுத்தானா?
சரிம்மா.
இருக்கிற உங்களுக்கு மாவு வந்து ஆக்கி போட, காய் வந்து ஆக்கி போட போட்டு நான் உட்காந்துருக்கேன்.
சரி சரி விடு விடு. சரி விடு, நீ கத்தாத விடு.
உன் பேச்ச போகாம.
அப்பா எப்பா நான் அந்த நாளைக்கு தரப்பா.
அக்கா, நான் நிற்கணுமா கிளம்பட்டுமா? நான் அந்த அக்காவை.
எந்த அக்கா? நீ வேற காசு தரணுமாடி? அந்த பிள்ளை எந்த காசு தரணும்?
சோப்பு அதான் ஏன் நீ நடுவில் எதுக்கு சோப்பு கேட்டேன்?
சரி போ, நாளைக்கு வாங்கிக்கோ போ. நான் எங்க மாமாட்ட வாங்கி தரேன்.
போயிட்டு வரீங்களா அப்புறம்?
ஆ இந்தியா, எனக்கு வேறு வேலை இல்லை. உன் வீட்டுக்கு இந்த நீ வாங்குற 100 ரூபாய்க்கு 32 வாட்டி வரேன்.
எங்களை பார்க்கணுன்னா சும்மா சும்மா வந்தால் ஆகணும்.
ஆ.
வா, டைமா.